கவர்மெண்ட் கிட்ட கேட்க வேண்டிய உங்களோட கேள்விகளை RTI வெப்சைட் மூலமாக ரொம்ப ஈஸியாக ஆன்லைன்லேயே கேட்கலாம். அது உங்கள் ஃபோனில் இருந்தே நீங்கள் அந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணலாம். அது எப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துற லிங்க்குக்கோ அப்படி இல்லைன்னா R T I online dot T N dot G O V dot in இந்த லிங்க்குள்ளேயே உள்ளே போங்க. உள்ளே போனதும் அலர்ட் பாக்ஸ் வரும். அதை ஒன்ஸ் ரீட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு ஓப்பன் பேஜ் வரும். ஸோ இந்த ஓப்பன் பேஜ்க்குள்ளே போயிட்டதுக்கப்புறம் எந்த துறைக்கு வந்து நீங்கள் RTI தாக்கல் செய்ய விரும்புகிறீங்க, அதாவது ஸ்டேட்டுக்கா, டிஸ்ட்ரிக்டா, தாலுக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும். அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ப்ரொவைட் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு தெரியாத பட்சத்துக்கு நீங்கள் ஜென்ரலாக இருக்கிற ஸ்டேட்டுக்கே கொடுத்துருங்க. ஒன்ஸ் நீங்கள் ஸ்டேட்டுக்கு கொடுத்ததுக்கப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ண சொல்லும். இதுவே டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றதையும் ப்ரொவைட் பண்ண சொல்லும். அதுக்கப்புறம் எந்த அதிகாரத்திற்கு, எந்த து பொது அதிகாரத்துக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு கொடுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்தனால மூணு ஆப்ஷன்ஸ் காட்டுது. ஸோ உங்களுக்கு எந்த ஆப்ஷன் ப்ரிஃபரோ அதை கொடுங்க. கொடுக்க தெரியாத பட்சத்தில் டிஸ்ட்ரிக்ட் ஹெட்டாக இருக்கிற கலெக்டருக்கே நீங்கள் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறது ஆம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பத்து ரூபா பே பண்ண தேவையில்லை. இல்லைன்னு கொடுத்தீங்கன்னா டென் ருபீஸ் இதுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயிலாக ரொம்ப டீட்டெயிலாக ஷார்ட் அண்ட் ஸ்கிரிப்டாக என்ன கொஸ்டின் நீங்கள் கேட்க விரும்புகிறீங்களோ அதை த்ரீ தௌசண்ட் கேரக்டருக்கு உட்பட்டு நீங்கள் இதை டைப் பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுவே உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா, பெருசாக சொல்லணும் அப்படின்னா அதை அப்படியே ஒரு வேர்டில் ஒரு பிடிஎஃப்ல கன்வெர்ட் பண்ணி அதை வந்து எங்கள் அப்லோடட் டாக்குமெண்ட்ஸ் கீழே அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேப்சா குறி இருக்கு இல்லையா, அதை வந்து என்ட்ரு பண்ணணும். ஸோ ஒன்ஸ் கேப்சா எல்லாத்தையும் என்டர் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் பேஜ்க்கு போகும். ஸோ பேமெண்ட் பேஜுக்கு போனதுக்கப்புறம் பேஜுக்கு போனதுக்கப்புறம் ஜிபே பண்ணலாம், அப்படி இல்லைன்னா எஸ்பிஐயில் தான் நெட் பேங்கிங் இருக்கும். ஸோ அதில் ஏதாவது ஒன்று ப்ரிஃபர் பண்ணி பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அந்த நம்பரை கட்டாயம் நோட் பண்ணிக்கோங்க. Because அதை வச்சு தான் உங்களோட ஸ்டேட்டஸை ஃபர்தராக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ உங்களோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா அந்த மேலே இருக்கு இல்லையா, அதிலே இருக்கும் விண்ணப்பத்தின் நிலையை அறிய அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அங்கே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் லிங்க்கில் போய் உங்களோட அந்த கோரிக்கை எண்ணும் உங்களோட மெயில் ஐடி அண்ட் டீட்டெயில்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்றதை வந்துடும். ஸோ இவ்வளோ தாங்க ஆர்டிஐயில் கவனம் உங்களோட கொஸ்டினை கேளுங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கொரீஸ் இருந்துச்சுன்னா தயங்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பேக் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.